அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை நிகழ்வை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற சௌமியா அன்புமணி உட்பட பாமக மகளிர் அணியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அனைவரையும் திருவல்லிக்கேணியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் அடைத்து வைத்துள்ளனர்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து சென்னையில் பாமக மகளிர் சங்கம் சார்பில் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி தலைமையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் அப்பகுதியில் காவல்துறையினர் ஏராளமானோர் குவிக்கப்பட்டிருந்தனர். அப்போது சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்த திரண்டு வந்த பாமக மகளிர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளை தடுத்து நிறுத்தி கைது செய்த காவல்துறையினர் அவர்களை ஊர்தியில் ஏற்றினர். இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணியை அவரது மகிழுந்தில் இருந்து இறங்க விடாமல் காவல்துறையினர் சுற்றிச் சூழ்ந்து கொண்டனர். இதனை கண்டித்து மகளிர் அணியினர் முழக்கம் எழுப்பினர்.
மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே. விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழக அரசை விடமாட்டோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எத்தனை சின்ன பொண்ணுங்களை காவு வாங்குவாங்கன்னு தெரியல. அண்ணா நகர்ல ஒரு சின்ன பொண்ணு, அயனாவரத்துல ஒரு சின்ன பொண்ணு, சென்னை பூக்கடையில ஒரு சின்ன பொண்ணு, கிருஷ்ணகிரி பர்கூர்ல ஒரு சின்ன பொண்ணு, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில ஒரு சின்ன பொண்ணு, திண்டுக்கல் மாவட்டத்துல அங்க ஒரு சின்ன பொண்ணு, பட்டிவீரம்பட்டியில ஒரு சின்ன பொண்ணு, மதுரையில கல்குளத்துல ஒரு சின்ன பொண்ணு. எத்தனை கல்லூரி மாணவர்களை காவு வாங்குவாங்க? காஞ்சிபுரத்துல ஒரு கல்லூரி மாணவி, அண்ணா பல்கலைக்கழக கல்லூரி மாணவி, தஞ்சாவூர்ல ஒரு பொண்ணு, நேத்து கள்ளக்குறிச்சியில போன வாரம் ஒரு பொண்ணு. இன்னும் எத்தனை பொண்ணுங்களை பலி வாங்க போகுது இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு தெரியல. இதுக்கு கேட்க வந்தா எங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்களா? நாங்க எல்லாரும் குற்றவாளி. குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்றதை விட்டுட்டு போராட்டம், இந்த பெண்களுக்காக போராட்டம் பண்ண வந்தாங்களே எங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கிறாங்க. இதுக்கு இத்தனை போலீஸ், இந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு இத்தனை போலீஸ் போயிருந்தா கூட நான் மனசாட்சியாக வந்திருக்கோம். குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு இவ்வளவு போலீஸ் போகல, நாங்க போராட்டம் பண்ண வந்தோம், எங்களை பிடிக்கிறதுக்கு இவ்வளவு போலீஸ் வந்திருக்குது. இது என்ன நீதி, என்ன நியாயம்? இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
பின்னர் ஒரு வழியாக ஊர்தியில் இருந்து இறங்கிய அவரை ஆர்ப்பாட்டம் நடத்தவிடாமல் கைது செய்த காவல்துறையினர் நேரடியாக காவல்துறை ஊர்தியில் ஏற்றி அழைத்துச் சென்றனர். அப்போது சௌமியா அன்புமணி உட்பட கைது செய்யப்பட்ட பெண்கள் அனைவரும் தமிழக அரசுக்கு எதிராக முழக்கமிட்டனர். தமிழ்நாட்டில் பெண்கள் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் குற்றவாளிகளை பாதுகாக்க முயற்சிக்கும் காவல்துறையை கண்டித்தும் முழக்கமிட்டனர்.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. எங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு இவ்வளவு பேர் வந்தீங்களே.
எங்க பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும். எங்களுக்கு 1000 ரூபாய் வேணும். எங்க பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும். அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு.
கைது செய்யப்பட்ட சௌமியா அன்புமணி உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகளை எங்கு அழைத்துச் செல்கிறோம் என்று சொல்லாமல் சென்னை மாநகர வீதிகளில் காவல்துறையினர் சுற்றி கொண்டிருந்தனர். நீண்ட நேரம் சாலைகளில் சுற்றி வந்த பிறகு கடைசியாக திருவல்லிக்கேணியில் உள்ள சமுதாய நல கூடத்தில் அனைவரையும் அடைத்து வைத்தனர். அப்போது பாமகவினரை உள்ளே அனுமதிக்க மறுத்த காவல்துறையினர் சௌமியா அன்புமணி உள்ளிட்ட ஒரு சிலரை மட்டும் தனி இடத்தில் அடைத்து வைத்தனர்.
குற்றவாளிகளை கைது செய். எங்களை அரெஸ்ட் பண்ண இவ்வளவு பேரா? குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணுங்க. குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணுங்க. குற்றவாளிகளை கைது பண்ணுங்க. குற்றவாளிகளை கைது பண்ணுங்க. குற்றவாளிகளை கைது பண்ணுங்க. பெண்களுக்கு பாதுகாப்புக்கு எங்க போனீங்க? பெண்கள் பாதுகாப்பு கொடுக்காம இவ்வளவு பேர் எங்க போனீங்க? வந்துட்டீங்களா அரெஸ்ட் பண்றதுக்கு?
இதனைத் தொடர்ந்து சமுதாய நலக்கூட வாசலில் தமிழக அரசை கண்டித்து முன்னாள் நடுவண் அமைச்சர் AK மூர்த்தி உள்ளிட்ட பாமகவினரும் மகளிர் அணியை சேர்ந்த பெண்களும் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களையும் காவல்துறையினர் கைது செய்து சமுதாய நலக்கூடத்தில் அடைத்துள்ளனர்.